நீங்கள் கற்றுக்கொண்ட ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சொந்தமாகணும்னா அதை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசியே ஆகணும், மற்றவங்ககிட்ட வெளிப்படையாக பேசணும். நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு அனுபவத்தின் மூலம் ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிறீங்க. அந்த விஷயத்த நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது. இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிஞ்சால் அவங்க வந்து அதை கற்றுக்கிட்டு நல்லவங்களாகிடுவாங்க, நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து வெளியே சொல்லாமல் ரகசியமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த பண்பு வந்து அந்த நல்ல விஷயங்கிறத நீங்களே பயன்படுத்த முடியாது. அது உங்களுக்கே சொந்தமாகாது. அது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அது உங்களுக்கு சொந்தமாகும். அதனால் உங்கள் அனுபவம், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்ட நல்ல விஷயம், ஒரு தகவல், ஒரு அறிவு, ஒரு நல்ல பண்பு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் மற்றவங்ககிட்ட கொடுக்கும்போது தான் அது உங்களுக்கு சொந்தமாகும். அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு அதை கொடுக்கல, உங்களுக்கு தான் நீங்கள் கொடுத்துக்கிறீங்க. உங்களுக்கே நீங்கள் கொடுத்துக்கணுன்னா அது மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அந்த நல்ல விஷயங்கிறது உங்களுக்கு சொந்தமாகும். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்ட பாடமாக இருக்க வேண்டும். புத்தகத்தில் கற்றுக்கொண்டு அதை வந்து மற்றவர்களிடம் ஒப்பித்து விட்டால் நீங்கள் அந்த புத்தகத்தில் உள்ள நல்ல கருத்துக்களுக்கு சொந்தமானவர்களாக ஆகிவிட முடியாது. நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு ஏ சொந்தமாகி விடாது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு திருக்குறளை நல்லா படித்து மற்றவங்ககிட்ட ஒப்பிக்கிறீங்க, மற்ற மற்றவங்களுக்கு பாடம் நடத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு திருவள்ளுவர் ஆகிட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு அனுபவத்தை வந்து அனுபவித்து அனுபவங்களை எதிர்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம், கற்றுக்கொண்ட தகவல், கற்றுக்கொண்ட ஒரு அறிவு, அதை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொன்னால் தான் அது உங்களுக்கே சொந்தமாகும். மற்றவங்களுக்கு சொல்லாமல் நீங்கள் ரகசியமாக வச்சுருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு சொந்தமாகாது. அதனால் என்றைக்குமே வெளிப்படையான அணுகுமுறை வந்து ரொம்ப முக்கியம். உங்கள் அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான். உங்கள் அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் அல்லது அறிவு அல்லது ஒரு தகவல், உங்களுக்கு கிடைத்த ஒரு தகவல், உங்களுக்கு கிடைத்த ஒரு அறிவு, உங்கள் ஒரு நல்ல பண்பு, இதை வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் மற்றவங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் அது உங்களுக்கு சொந்தமாகும். அதனால் வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டீங்கனாலும் அதை நீங்கள் அதற்கு நீங்கள் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்கிற ஆர்வத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை மற்றவங்களுக்கு சொல்லி ஆகணும். அப்போ தான் அது உங்களுக்கு சொந்தமாகும். அந்த நல்ல விஷயத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறை மேம்படுத்தப்படும் என்பதே தெளிவாக வரணும். அதனால் வெளிப்படையான அணுகுமுறை எதற்காக என்றால், வெளிப்படையாக நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தா தான் அது உங்களுக்கு சொந்தமாகும். அது மாதிரி ஒரு உணவு சாப்பிட்றீங்க, அந்த உணவை நீங்கள் பகிர்ந்து உண்ணணும், பிறருக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கும் கொடுத்து சாப்பிடணும். அப்போ தான் அந்த உணவில் உள்ள நல்ல பண்புகள் உங்கள் உடம்புக்கு சொந்தமாக அது மாறும். உங்கள் உடம்பால் அது கிரகிக்கப்படும். யாருக்குமே கொடுக்காம நீங்கள் மட்டுமே சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா அந்த உணவில் உள்ள நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல போய் சேராது. அது வந்து கெட்ட கொழுப்பாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பகிர்ந்துக்கணும், பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் வெளிப்படையான அணுகுமுறை என்றால் என்னவெனில், எந்த ஒரு அனுபவமோ இன்பமோ துன்பமோ அதை வந்து நீங்கள் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் வெளிப்படையான அணுகுமுறை. அதன் மூலம் மட்டுமே அந்த விஷயத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் அல்லது அறிவு அல்லது தகவல் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சொந்தமாக மாறும். அதிலிருந்து நீங்கள் பாடங்களை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளவும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து ஏதோ ஒரு அனுபவத்தின் மூலமாக திருடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு கற்றுக்குறீங்க. ஒழுக்கமாக இருக்கணும், அதுதான் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு, இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அனுபவத்தின் மூலமாக நீங்கள் எதிர்கொண்ட ஒரு அனுபவத்தின் மூலமாக ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள். அந்த பாடத்தை நீங்கள் நீங்கள் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தை பிறருக்கு சொல்லியே ஆக வேண்டும். அப்போ தான் நீங்கள் திருடக்கூடாதுன்னு ஒரு கற்றுக்கிட்டீங்களா, ஒரு நல்ல விஷயம், ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டீங்களா ஒரு சம்பவத்தின் மூலமாக, ஒரு அனுபவத்தின் மூலமாக, அந்த நல்ல விஷயம் உங்களுக்கே சொந்தமாகும். அப்போ தான் உங்களால் திருடாமல் இருக்க முடியும். அது அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டீங்க, திருடக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணுங்கிற ஒரு பாடத்தை ஏதோ ஒரு அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கொண்டீர்கள். ஆனால் அதில் மற்றவங்ககிட்ட நீங்கள் சொல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. மற்றவங்களும் சொன்னாக்கா மற்றவங்களும் திருந்திடுவாங்க, திருடாமல் இருந்துருவாங்க, ஒழுக்கமாயிடுவாங்க. அப்போ நாமளும் ஒழுக்கமாக இருக்கிறதுக்கும் மற்றவங்க ஒழுக்கமாக இருக்கக்கும் வித்தியாசமாக இல்லாமல் போயிடும். ஒழுக்கமாக இருந்தால் தான் நல்லது. மற்றவங்களும் ஒழுக்கமாக இருந்துட்டாங்கன்னா மற்றவங்க நல்லா ஆகிடுவாங்க, நாம் மட்டும் நல்லா ம நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க நல்லா ஆயிடக்கூடாது, மற்றவங்க திருந்திடக்கூடாது, மற்ற மற்றவங்களும் ஒழுக்கம் இல்லாமல் கெட்டு போ கெட்டு போயிடணும், மற்றவர்களும் மற்றவர்கள் திருடுகிற திருடர்களாக இருக்கணும், நாம் மட்டும் உத்தமமாக இருக்கணும். அதனால் மற்றவங்கள்ட்ட இது நம்ம சொல்லக்கூடாது, நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை மற்றவர்களுக்கு நாம் சொல்லக்கூடாது. மற்றவர்கள் திருடனாக திருடர்களாகவே இருந்து நாசமாக போட்டோம், ஆனால் நாம் கற்றுக்கொண்ட அந்த நல்ல பாடத்தை மற்றவங்களுக்கு சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கொண்ட அந்த பாடம் இருக்குல்ல, அது உங்களுக்கு சொந்தமாகாது. நீங்களும் திருந்த திருந்தவே மாட்டீங்க. என்ன தான் நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டாலும் சரி, நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் திருடத்தான் செய்வீங்க. உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. உங்களுக்கு உங்களுக்கே குழப்பமாக இருக்கும், என்னடா நாம் எவ்வளோ பாடம் கற்றுக்கிட்டோம் திருடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நம்ம திருடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதை நம்மளால் வந்து கடைபிடிக்க முடியல, திருடாமல் இருக்க முடியல. அந்தந்த சந்தர்ப்பங்களில் நாம் திருடி விடுகிறோம், ஒழுக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையே ஏற்படவே செய்யாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிக்க வேண்டுமென்றால், எளிதாக கடைபிடிக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை மற்றவர்களுக்கு சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களிடம் வெளிப்படையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த மாதிரி சம்பவம், இந்த மாதிரி நான் திருடிட்டேன், அதனால் இந்த இனிமேல் நான் திருட மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மேலோட்டமாக சொல்லலாம். மேலோட்டமாக திருடக்கூடாது, திருடினா நல்லது கிடையாது, ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேலோட்டமாக மற்றவங்ககிட்ட சொல்லிடணும். எதுவாக இருந்தாலும் மனசில் வச்சுக்கக்கூடாது. மனசில் வச்சுக்காமல் நீங்கள் கற்றுக்கொண்டவற்றையும் பிறருக்கு சொல்லும்போது அது பிறருக்கும் உதவியாக இருக்கும். அதன் மூலம் மட்டுமே நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்திற்கு நீங்கள் கற்றுக்கொண்ட ஒரு நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயம் உங்களுக்கு சொந்தமாக மாற முடியும். அந்த நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ முடியும். திருடக்கூடாது நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா, அந்த க அந்த அந்த பா அந்த கற்றுக்கொண்ட விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திருடாமல் எளிதாக வாழ முடியும். அப்போ தான் உங்களால் திருடாமல் இருக்க முடியும். திருடக்கூடாது அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா, அதை மற்றவங்கள்ட்ட சொல்லணும், மற்றவங்களுக்கும் வழிகாட்டணும், பிறரையும் வழி நடத்தணும். அப்போ தான் உங்களால் திருடாமல் இருக்க முடியும். நீங்கள் மட்டுமே கற்றுக்கொண்டு பிறருக்கு கொடுக்காமல், பிறருக்கு சொல்லாமல், பிறரிடம் வெளிப்படையாக வெளிப்படையாக நடந்து கொள்ளாமல் நீங்கள் மட்டுமே நல்ல பண்புகளுடன் வாழ முடியாது. அது மாதிரி அது மாதிரி நல்ல பண்புகள் மட்டுமல்ல, நாம் கற்றுக்கொள் நாம் கற்றுக்கொள்வது வெறும் நல்ல பண்புகள் மட்டுமல்ல, நல்ல அறிவுகளையும் நம்ம தகவல்களையும் கற்றுக்கொள்வோம், செய்திகளையும் கற்றுக்கொள்வோம். இப்போ வந்து ஒருத்தர் என்ன கற்றுக்கிட்டாரு, பூமி உருண்டைங்கிறத கண்டுபிடிச்சாரா? அவர் கற்றுக்கொண்டார். அவர் கற்றுக்கொண்டவற்றை அடிப்படையாக கொண்டு பூமி உருண்டை என்பதை கண்டுபிடித்தார். அதை பிறரிடம் சொன்னார், மக்களிடம் சொன்னார். அப்படி சொல்லும்போது நீங்கள் நீங்கள் தான் சொன்னீங்க அப்படிங்கிறத அதுக்கான காப்புரிமை, அதாவது அது உங்களுக்கு மற்றவங்களுக்கும் தெரியணும். நீங்கள் தான் சொன்னீங்க அப்படிங்கிறது வந்து அவர் தான் சொன்னார் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு தெரியணும். தெரியாமல் சும்மா வந்து சொல்லிட்டு போனார்னா அது யார் சொன்னான்னு தெரியாமல் அதற்குரிய புகழ் அவருக்கு கிடைக்காம போயிடும். அதனால் வந்து அதுவும் முக்கியம். மற்றவங்ககிட்ட சொல்லும்போது இதை சொன்னது யார் அப்படிங்கிறதும் தெரியணும். அப்போ தான் நீங்கள் சொல்வதற்கு மதிப்பு இருக்கும். ஏன் மக்கள் வந்து மற்றவங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்கன்னா, பேசுவதனால வந்து ஒரு விஷயம் பேசுகிறதுனால என்ன என்ன நன்மை, எனக்கு வந்து புகழ் கிடைக்க போதா, நான் தான் இந்த விஷயத்த சொன்னேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து சாதாரணமான வாழ்க்கையில் மற்றவங்ககிட்ட பேசுகிறதில்ல. அப்போ வந்து மற்றவங்க அப்போது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அந்த சொ அந்த கருத்துக்கு நாம் ஒரு ஒரு கருத்தை சொல்கிறோம், ஒரு தகவலை சொல்கிறோம், ஒரு செய்தியை சொல்கிறோம் அப்படின்னா அந்த செய்தியை சொன்னவர் யார் அப்படிங்கிறதையும் தெரியணும். அப்போ தான் அவர்கள் சொல்வதற்கு ஊக்கம் வரும், அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதை சொல்வதால் நமக்கு என்ன நன்மை, பலருக்கும் தெரியும் இந்த கருத்தை சொன்னவர் இவர்தான் என்று, இந்த செய்தியை சொன்னவர் இவர்தான் என்று, இந்த தகவலை இந்த தகவலை சொன்னது இவர்தான் என்று, இந்த உண்மையை கண்டுபிடித்து கூறியவர் இவர்தான் என்று பலருக்கும் தெரிய வேண்டும். அதற்கு அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. இயந்திர அறிவியல் உலகில் வந்து நாம் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சு சொல்கிறோன்னா அந்த உண்மைக்கு சொந்தக்காரர் நாம் தான் என்பது இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வந்து ஒரு உண்மையை இந்த மக்களுக்கு வெளிப்படையாக கூறுவதில் நமக்கு ஆர்வம் ஏற்படும்.
அதனால் வந்து அது இல்லாமல் சும்மா வந்து நடைமுறை வாழ்க்கையில் சாதாரணமாக நம்ம வந்து யாருக்கும் தெரியாமல் பார்க்குறவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து ஏமாந்து போயிடுவோம். பல அரிய தகவல்கள் அரிய தகவல்களுக்கு அரிய தகவல்களை நாம் தான் சொன்னேன் சொன்னோம் என்று இந்த மக்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதுவே நமக்கு வந்து பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும்.